காவேரியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்துரு. இனிமே காவேரி நியூஸில் என்ன தான் நீங்கள் டெய்லியுமே வந்து பார்க்க போகிறீங்க. நான் உங்ககிட்ட நிறைய செய்திகளை கொண்டுட்டு வந்து சேர்க்க போகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் பதற்றம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்தியா பதிலடி கொடுக்கறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் பயத்தில் என்னென்னமோ வந்து வளரிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில சீனா ராணுவம் வந்து பாகிஸ்தானுக்குள்ள களமிறங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இந்த போர் எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டாக வந்து பேசலாம். போன மாதம் காஷ்மீரில் நடந்த பஹல்காம் அட்டாக்குக்கு பிறகு இந்தியா வந்து நிறைய நடவடிக்கைகள் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியா இந்த தாக்குதலுக்கு கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் இந்திய அரசு அடுத்தடுத்து நிறைய நடவடிக்கைகளை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். குறிப்பாக சொல்ல போனால் முப்படைகளும் வந்து எந்த நிலைமையிலையும் தயார் நிலையில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. குறிப்பாக எந்த நேரத்தில் வேணாலும் போர் வெடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ வந்து நிலவிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த நிலைமையில பாகிஸ்தான் வந்து அடுத்தடுத்து நிறைய வீடியோக்களை வந்து வெளியிட்ட வண்ணமாவே இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்மளே வந்து சமூக வலைதளங்கள்ல அடுத்தடுத்து நிறைய வீடியோக்களை வந்து பார்க்க முடியும். அந்த வகையில இப்போ பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமரான இம்ரான் கான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் இந்த பகல்காம் அட்டாக் வந்து உண்மையிலேயே வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பா இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்ததுக்கு நான் ஆழ்ந்த இரங்கல் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலுமே இந்தியாவில் நடக்கக்கூடிய அடுத்தடுத்த பயங்கரவாத சம்பவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாகிஸ்தானையே நீங்கள் வந்து குறை சொல்றது நியாயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக இந்தியாவில் ஆட்சி செய்யக்கூடிய மோடி அரசு வந்து எல்லாத்துக்குமே வந்து பயங்கரவாத செயல்கள் எல்லாத்துக்குமே பாகிஸ்தானை தான் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இது வந்து முற்றிலும் ஒரு பொய்யான கருத்து அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதனால நீங்க வந்து பாகிஸ்தான் மேல ஏதாவது வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா பாகிஸ்தான் அதுக்கு வந்து பதிலடி கொடுக்கும். அந்த பதிலடி வந்து நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமரான இம்ரான் கான் வந்து தெரிவிச்சிருக்காருன்னே சொல்லலாம். எப்படா அப்படிங்கிற மாதிரி தான் இம்ரான் கான் பேசின இந்த ஒரு செய்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பழமொழிலாம் சொல்லுவாங்க, அதாவது முழுசா நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த பஹல்காம் தீவிரவாத செயலுக்கு வந்து பாகிஸ்தான்ல உள்ளவங்க தான் காரணம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாவே வந்து தெரிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த தீவிரவாத செயலுக்கு நாங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து உத்தரவாதம் எடுத்திருக்காங்க இல்லையா? அந்த அமைப்போட பேர் என்னன்னா த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு வந்து நாங்க தான் இதை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பே பாகிஸ்தான்ல இயங்கக்கூடிய தீவிரவாத அமைப்பான லக்ஷரி தொய்பா அப்படிங்கிற ஒரு அமைப்போட தொடர்புடைய அமைப்பு தான் இந்த அமைப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும்னே சொல்லலாம். அந்த வகையில இம்ரான்கான் வந்து இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டது வந்து ரொம்பவே நகைப்புக்குரியதா இருக்குன்னு தான் சொல்லணும். இன்னுமாடா எங்களை ஏமாத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இம்ரான்கான் சொன்ன இந்த செய்தி வந்து அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தான் வந்து தன்னுடைய சொந்த மக்களுக்கே வந்து கருணை காட்ட மாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியுமே நீங்க இப்ப சமூக வலைதளங்களை பார்க்க முடியும். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, காஷ்மீர்ல நடந்த இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவில் வசிக்கக்கூடிய பாகிஸ்தான்கள் எல்லாத்தையுமே வந்து பாகிஸ்தானுக்கே திரும்ப அனுப்பக்கூடிய நடவடிக்கைகளில் வந்து இந்தியா வந்து ஈடுபட்டிருந்தாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில பாகிஸ்தான் மக்கள் வந்து பாகிஸ்தானுக்கே திரும்ப போகும்போது பாகிஸ்தான்ல உள்ள அமைப்புகள், அதாவது பாகிஸ்தான் அரசு என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் இல்லை, உங்களெல்லாம் வந்து எங்களால் வந்து ஏற்றுக்க முடியாது, பாகிஸ்தான்லேருந்து நீங்கள் வெளியில போயிட்டீங்க, திரும்ப நீங்கள் பாகிஸ்தானுக்குள்ள வர எங்களால் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொந்த மக்களையே வந்து பாகிஸ்தான் வந்து ஒதுக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்க நிர்கதியா இப்போ இந்தியாவுக்கும் வர முடியாம பாகிஸ்தானுக்கும் போக முடியாம நிர்கதியா நிற்கிற ஒரு சூழல் தான் இப்போ வந்து உருவாகி இருக்குன்னே சொல்லலாம். இதை பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்பவே கவலையா இருக்கு. அதாவது பாகிஸ்தான் நம்மளை தான் வந்து இப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தா சொந்த மக்களையே வந்து அவங்க இந்த மாதிரி பண்றது வந்து அவங்களுடைய பயத்தையும் அவங்களுடைய ஒரு கோழைத்தனத்தையுமே வந்து காட்டுதுன்னே சொல்லலாம். இந்த ஒரு பயம் காரணமாவே பாகிஸ்தான் அரசு கிட்ட இருந்து நிறைய வீடியோக்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல பரவுவதை வந்து நம்மளால பார்க்க முடியுதுன்னே சொல்லலாம். அதுலலாம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ரெண்டு நாள்ல அவங்க வந்து இந்தியா வந்து நம்ம மேல தாக்குதல் நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இன்னும் முப்பத்தி ஆறு மணி நேரத்துல இந்தியா வந்து நம்ம மேல தாக்குதல் நடத்த போறாங்க, பதினேழு மணி நேரத்துல இந்தியா நம்ம மேல தாக்குதல் நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து வந்து மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துட்டே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். நாங்க இன்னும் தாக்குதல் நடத்தவே இல்லை, நடத்துறதுக்கு தயாராகிட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே வந்து அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய உளவு படைகளுக்கு வந்து இந்த மாதிரியான தகவல்லாம் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில இந்த மாதிரியான எச்சரிக்கை வீடியோஸ் எல்லாத்தையுமே பாகிஸ்தான் அரசு வந்து இப்ப வெளியிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி பாகிஸ்தான் அரசு அடுத்தடுத்து எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, ஸோ இதுக்கெல்லாம் வந்து காரணமா இருக்கிறது என்னன்னா பாகிஸ்தான்ல இயங்கக்கூடிய ஐஎஸ்ஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உளவு படை அமைப்புன்னு தான் சொல்லணும். ஸோ இதோடைய தலைவரான அசீம் மலிக் அப்படிங்கிறவருக்கு வந்து இப்போ புதுசா பாகிஸ்தான் அரசு இன்னொரு பதவியை வந்து கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதாவது ஆல்ரெடி அவர் வந்து ஐஎஸ்ஐ உடைய தலைவராக வந்து இருந்துட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு வந்து பாகிஸ்தானுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சகத்துடைய தலைவராக வந்து அவரை நியமிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய பாதுகாப்பு அமைச்சகம்ங்கிறது வந்து இந்த உளவு படைக்கிட்ட இருந்து வரக்கூடிய தகவலின் அடிப்படையில் ஸோ இந்த மாதிரி உள்நாட்டு வெளிநாட்டு போர்லாம் வந்து நடக்க போகுது, இல்லை வந்து ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் வந்து நம்ம நாட்டுக்கு வருது அப்படின்னா வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வியூகங்களை வந்து தயார் பண்ணுவாங்களாமா. ஸோ இதோடைய தலைவராக வந்து அசீம் மலிக் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஆல்ரெடி பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் இந்தியாவுக்குள்ள, அதுவும் தேசிய எல்லையே தாண்டி வந்து போர் நடத்த தாக்குதல் நடத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்போவுமே இந்திய எல்லை வந்து ரொம்பவே பதற்றமான சூழ்நிலையில தான் நிலவிட்டு இருக்குன்னே சொல்லலாம். டெய்லியுமே இந்திய ராணுவ வீரர்களுக்கும் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுக்குமே வந்து துப்பாக்கிச்சூடு இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நடைபெற்ற வண்ணமாக தான் இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில பாகிஸ்தான் அரசு இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்குன்னா இது அவங்களுடைய போர் வியூகத்தை தான் வந்து குறிக்குதுன்னே சொல்லலாம்.
இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன விஷயம் கிளியரா தெரியுதுன்னா, பாகிஸ்தான் பயங்கர பீதியில இருக்காங்க. இந்தியா எப்ப வேணாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு பயத்தோடயே இருந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்படி பயத்தோட இருக்கக்கூடிய ஒரு அரசு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கண்டிப்பா இப்ப இந்திய அரசு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து போர் நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து கிளியராகவே நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ போர் நடக்க போகுது அப்படின்னா வந்து எல்லையில இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து பயங்கரமா வந்து பாதிக்கப்படுவாங்க. ஸோ இந்திய அரசு வந்து எல்லை காஷ்மீர்ல எல்லையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே வந்து மூவ் ஆன் பண்றதுக்கு வந்து ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நமக்கு வந்து வெளியாகி இருக்கு. இதுதான் பாகிஸ்தான்லயும் நடக்குதா அப்படின்னு கேட்டா இல்ல. பாகிஸ்தான் இதுக்கு மாறா மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துலயே பீரங்கிகளை வச்சு போருக்கு தயாராகிட்டு இருக்காங்களாமா. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான்ல பாகிஸ்தான் மக்களுக்கே வந்து ஃபர்ஸ்ட் பாதுகாப்பு இல்ல. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசே அந்த பாதுகாப்பை கொடுக்காம போருக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்மளால கிளியரா பார்க்க முடியுதுன்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ் அரசு வந்து இந்தியாவுக்கே வந்து சவால் விடுறதுக்கும் எச்சரிக்கை விடுற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியுமே நம்மளால சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. ஏன்னா பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ரிட்டையர்டு ஆர்மி ஆபீசர் ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஸோ அவரோட பேரு ஏஎல்எம் ஃபஸ்லர் ரஹ்மான். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இந்தியா மேல ஒருவேளை தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா வந்து இந்தியாவுடைய எல்லையை வந்து நாங்க ஆக்கிரமிப்போம், ஆக்கிரமிச்சு இந்தியா கூட இருக்கக்கூடிய ஏழு ஸ்டேட்டை வந்து நாங்க தனியா பிரிச்சு எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பங்களாதேஷுடைய ஆர்மி ஆபீசர் இந்தியாவுக்கே வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அதாவது ஒரு காலத்துல பங்களாதேஷ்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா தான். ஆனா இப்போ பங்களாதேஷே இந்தியாவையே வந்து எச்சரிக்கை பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சரி, இப்ப இந்தியா பாகிஸ்தான் மேல போர் தொடுக்கிறதுக்கு வந்து தயார் நிலையில இருக்காங்க. அப்படி ஒருவேளை போர் தொடுக்கிறாங்க அப்படின்னா இந்தியாவுடைய அந்த டார்கெட் யாரா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹஃபீஸ் சவீத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தரை நோக்கி தான் வந்து இந்தியாவுடைய டார்கெட் வந்து இருக்கும்னே சொல்லலாம். அவரை அழிக்கணும், அவரை வந்து போட்டு தள்ளணும் அப்படிங்கிற பிளான் வந்து இந்தியாவுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி ரொம்ப நாளாவே வந்து இருந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பல இருந்து கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எட்டுல மும்பையில் நடந்த தீவிரவாத சம்பவத்தை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும்னே சொல்லலாம். காஷ்மீர்ல நடந்த இந்த சம்பவத்துக்கு பல மடங்கு அதிகமான ஒரு பாதிப்பை வந்து மும்பையில நடந்த இந்த தீவிரவாத சம்பவம் இரண்டாயிரத்தி எட்டுல நடந்த தீவிரவாத சம்பவம் வந்து கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். குறிப்பா அங்க நம்ம நிறைய உயிரிழப்புகளை வந்து சந்திச்சோம், நிறைய தாக்கத்தை வந்து அது இந்தியாவில் ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். இதுக்கு காரணமான அமைப்பு தான் லக்ஸரி தொய்பா அமைப்பு. இந்த அமைப்புடைய லீடர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹஃபீஸ் சஃபீத் அப்படிங்கிறவர் வந்து அதோடைய லீடரா வந்து இருந்துட்டு இருக்காருன்னே சொல்லலாம். இவரை வந்து இந்தியா வந்து எப்படியும் முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து பாகிஸ்தான் இவரை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கைகள்ல இப்போ ஈடுபட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இவர் எங்க இருக்காரு அப்படிங்கிறதே வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. அவரை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவரை வந்து பாதுகாக்க, அவரை செக்யூரா வைக்கிறதுக்கு பாகிஸ்தான் நிறைய நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கிறதா வந்து நமக்கு தகவல்லாம் கிடைச்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இவரை பாதுகாக்கிறதுக்கான காரணம் என்னங்கிறத நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம். இப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து இன்னுமே உயிரோட வச்சிருக்கிறது நமக்கே வந்து அசிங்கமான ஒரு விஷயம் தான் சொல்லணும். கூடிய சீக்கிரமே அவரை வந்து இந்தியா தான் நினைக்கிறேன். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த போரில் பாகிஸ்தானுக்கு யார் சப்போர்ட் பண்ண போறா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது முன்னாடியே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியாச்சு, துர்க்கி வந்து கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளியாச்சு. ஸோ அந்த வகையில் அசர்பைஜான் வந்து பாகிஸ்தானுக்கு தான் தன்னுடைய சப்போர்ட் அப்படிங்கிறத வந்து கிளியராகவே சொல்லிட்டாங்கன்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீனாவுடைய சப்போர்ட்டுமே பாகிஸ்தானுக்கு தான் போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதாவது சீனாவுடைய இராணுவ படைகள் வந்து பாகிஸ்தானுக்குள்ள ஊடுருவ ஆரம்பிச்சிட்டாங்க, அதாவது களமிறங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இணையதளத்தில் இப்போ ரொம்ப வைரலாகவே வந்து பரவிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக சீனாவுடைய அரசு இராணுவ படைகள் வந்து பாகிஸ்தானுக்குள்ள போகல, அதை தவிர்த்து தனியார் இராணுவ படைகள் தான் வந்து பாகிஸ்தானுக்குள்ள களமிறங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான தனியார் இராணுவ படைகள்லாம் வந்து மெர்சிலின்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்லுவோம். இந்த மெர்சிலின்ஸ் வந்து இப்போ இப்போ யார்கிட்டலாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரஷ்யா, உக்ரைன், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா, சைனா இந்த மாதிரியான நாடுகள் கிட்டலாம் இந்த மெர்ஸ்லின் வந்து ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அரசுடைய உதவியோட தான் வந்து செயல்படுவாங்க. ஆனால் அரசுடைய கட்டுப்பாடுகள், அது மட்டும் இல்லாமல் இந்த போர் விதிமுறைகள் இது எல்லாத்தையுமே வந்து அவங்க மதிக்கவே மாட்டாங்க. குறிப்பாக ஐநா விதிமுறைகளை வந்து எதையுமே வந்து மதிக்காத ஒரு அமைப்பு தான் என்னன்னா இந்த மெர்சிலின்ஸ் இராணுவ படை அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான மெர்சிலின்ஸ் இப்போ பாகிஸ்தானுக்குள்ள கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் மெர்சிலின்ஸ் வந்து களமிறங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்க எதுக்காக பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல சீனாவை சேர்ந்த கட்டட பணியாளர்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ அவங்கள பாதுகாக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம சிந்து பகுதியில் மேபி india வந்து தாக்குதல் நடத்துறாங்கன்னா அதுக்கு பதிலடி தாக்குதல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த மெர்சிலின்ஸ் வந்து இப்போ பாகிஸ்தானுக்குள்ள வந்து ஊடுருவி இருக்காங்க. எது எப்படியோ ஆனால் india இதெல்லாம் பார்த்து பயப்பட போறதே இல்லைன்னு தான் சொல்லணும். முக்கியமாக மத்திய அரசு கண்டிப்பாக நாங்கள் பதிலடி கொடுத்தே தீர்வோம் அப்படிங்கிறதுல மும்முரமாக இருக்காங்கன்னே சொல்லலாம். இராணுவ படைகளாக இருக்கட்டும், கப்பல் படையாக இருக்கட்டும், விமான படையாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து தயார் நிலையில வச்சிருக்காங்க. எப்போ வேணாலும் போர் வெடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட தான் india வந்து இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த போர் எப்படி போக போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம cauvery news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.